இன்றைக்கி நம்ம வெள்ளை குஸ்கா தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்டார் பூ, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி. இது கூட வெங்காயம் நீளவாக்கில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ரெண்டு மிளகாய் காரத்துக்கு சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்காக நம்ம உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம் ஒரு ஸ்பூனுக்கு. இதில் கொஞ்சமாக புதினா இலை, மல்லி இலை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இது நான் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேங்க, போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதில் நான் ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். பத்து நிமிஷமாக இப்போ ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அந்த அளவுக்கே நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதில் நம்ம குஸ்காவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ தண்ணி கொதிக்குதுங்க. இப்போ அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ குஸ்கா ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்குருவோம். இப்போ நம்மளுடைய அருமையான வெள்ளை குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. எப்பயும் நான் இறக்க போகும்போது நெய் சேர்ப்பேங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க. அருமையான இது கூட நல்லா நம்ம ஒரு சிக்கன் கிரேவி இல்லைன்னா பன்னீர் கிரேவி எதுனாலும் வச்சுக்கலாங்க. பார்த்தீங்களா, உதிரியாக இருக்குங்க.
இன்னும் ஆறுச்சுனாக்கா நமக்கு உதிரி உதிரியாக வருங்க. குழையாமல் பருப்பருக்கையாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.